நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன், கடவுளை வழிபடுறதுக்கு 4 பிரிவா பிரிஞ்சாங்க. சைவம், வைஷ்ணவம், சாக்தம், கௌமாரம் அப்படின்னு 4 பிரிவு. சைவம், வைஷ்ணவம், சாக்தம், கௌமாரம். சைவம் அப்படிங்கிறது சிவனை முழு முதற் கடவுளா வணங்கக்கூடியது. வைஷ்ணவம் அப்படிங்கிறது பெருமாளை முழு முதற் கடவுளா வணங்கக்கூடியது. சாக்தம் அப்படிங்கிறது நம்ம வழிபட்டு இருக்கோம் இல்லையா, சக்தி வழிபாடு. சாக்தம், ஓம் சக்தி, அங்காள பரமேஸ்வரி அப்படின்னு சக்தியை வழிபடுறவங்களுக்கு பேரு சாக்த பிரிவினர்னு பேரு. அதுக்கப்புறமா கலியுக கடவுள் முருகப்பெருமான வணங்கக்கூடிய பிரிவினருக்கு பேரு கௌமாரம் அப்படின்னு பேரு. ஏன் தெரியுமா முருகனுக்கு மயில் வாகனம் கொடுத்திருக்காங்க? நம்ம நினைச்ச உடனே மயில்ல ஏறி வேகமா வர்றதுக்காக வேண்டி வேகமா பறந்து வந்து நம்ம துன்பத்தை நீக்கிடுவாங்க. பாருங்களேன், யமனுக்கு வந்து எருமக்கடா வாகனம். ஏன்னா எருமக்கடா மெதுவாதான் வரும். காக்கும் கடவுள் பெருமாளுக்கு வந்து கழுகு. ஏன் வேகமா பறந்து வர்றதுக்காக வேண்டி. சோ கௌமாரம் அப்படிங்கிறது வந்து முருகப்பெருமான வழிபடக்கூடிய ஒரு பிரிவினர். இப்ப நம்ம கௌமாரிய வணங்க போறோம். இந்த கௌமாரி அப்படிங்கிறவங்க முருகனோட அம்சம். முருகனோட அம்சம் அதாவது சக்தி தேவி, சக்தியோட உடம்புல இருக்கிற எல்லா பாகமும் சேர்ந்துதான் சக்தி வடிவேலா முருகன் கையில இருக்கு. அந்த கௌமாரியை நம்ம இப்ப வணங்கலாம். கௌமாரி அப்படிங்கிறவங்கள சஷ்டி தேவசேனா அப்படின்னு வணங்குறாங்க. இவங்களுக்கு வாகனம் வந்து மயில் வாகனம் தான். அஷ்டதிக்குக்கும் அதிபதி. இந்த கௌமாரிய வணங்குனவங்க பதவியில உயர்ந்த பதவியில இருப்பாங்க. எல்லாரும் நம்ம கீழே இருக்கிற மாதிரி உயர்ந்த பதவியில இருப்பாங்க. அந்த கௌமாரிய வணங்குனவங்க கௌமாரிய பிரார்த்தனை பண்ணிக்கலாம். ஓம் சிகி வாகனாய வித்மகே சக்தி ஹஸ்தாய தீமகே தன்னோ கௌமாரி பிரசோதயாத். ஓம் சிகி வாகனாய வித்மகே சக்தி ஹஸ்தாய தீமகே தன்னோ கௌமாரி பிரசோதயாத். ஓம் சிகி வாகனாய வித்மகே சக்தி ஹஸ்தாய தீமகே தன்னோ கௌமாரி பிரசோதயாத். கௌமாரிக்கு அப்புறம் வர்றவங்க வந்து வைஷ்ணவி. வைஷ்ணவி, நான் வைஷ்ணவம் அப்படின்னு சொன்ன, பெருமாளை வழங்கக்கூடிய பிரிவினருக்கு பேரு வைஷ்ணவம் அப்படின்னு சொன்னேன். பெருமாளோட மனைவி லக்ஷ்மிக்கு வைஷ்ணவி அப்படின்னு ஒரு பேரும் உண்டு. அந்த வைஷ்ணவி ராஜராஜேஸ்வரியோட கைகள்ல உருவானவங்க. கைகள்ல உருவானவங்க அந்த வைஷ்ணவி. சகல சௌபாக்கியங்களை தரக்கூடிய சக்தி இந்த வைஷ்ணவிக்கு இருக்கு. தரித்திரம் அப்படின்னு சொல்லுவாங்க, அதெல்லாம் நீக்கி சௌபாக்கியங்களை தரக்கூடிய சக்தி இந்த வைஷ்ணவிக்கு இருக்கு. அஷ்டலக்ஷ்மி இருக்காங்க, அதுல வைஷ்ணவி அப்படிங்கிறவங்க சிறப்புடையவங்க. அந்த வைஷ்ணவியை நம்ம யாகத்துக்கு வரவழைக்கலாம்.
ஓம் ஷியாம வர்ணாய வித்மகே சக்கரஹஸ்தாய தீமகே தன்னோ வைஷ்ணவி பிரசோதயாத். ஓம் ஷியாம வர்ணாய வித்மகே சக்கரஹஸ்தாய தீமகே தன்னோ வைஷ்ணவி பிரசோதயாத். ஓம் ஷியாம வர்ணாய வித்மகே சக்கரஹஸ்தாய தீமகே தன்னோ வைஷ்ணவி பிரசோதயாத். இந்திராணி, இந்திரன் எல்லா தேவர்களுக்கும் தலைவன் வந்து இந்திரன். இந்த இந்திரனோட அம்சம் தான் இந்திராணி. இந்திரனோட மனைவி பேரே இந்திராணி. அவங்களும் ஒரு சக்தி தான். இந்த இந்திராணி எப்படி உருவானாங்கன்னா அம்பிகையோட ராஜராஜேஸ்வரியோட பிறப்பு உறுப்புல இருந்து உருவான சக்தி இந்த இந்திராணி. அப்போ இந்த இந்திராணியை நம்ம வழிபட்டோம்னா திருமணம் ஆகாதவர்களுக்கு திருமண தடை நீங்கும், குழந்தை இல்லாதவங்களுக்கு குழந்தை பேரு கிடைக்கும். இந்த மந்திரம் சொன்னோன்னையும் குழந்தை பாக்கியம் பெறதுக்கு ஒரு இன்னொரு மந்திரம் சொல்லுவோம். அது சொல்லிட்டு குழந்தை பாக்கியம் இல்லாதவங்களுக்கு என்ன கொண்டு வந்து யாகத்துல போட சொன்னாங்களோ அதை போட்டுடுங்க. அந்த மந்திரம் சொன்னதுக்கு அப்புறமா வந்து நின்னுக்கோங்க.
ரெண்டு பேரும் வாங்க. வந்தாரா?
ஓம் ஷியாம வர்ணாய வித்மகே வஜ்ரஹஸ்தாய தீமகே தன்னோ ஐந்திரி பிரசோதயாத். ஓம் ஷியாம வர்ணாய வித்மகே வஜ்ரஹஸ்தாய தீமகே தன்னோ ஐந்திரி பிரசோதயாத். ஓம் ஷியாம வர்ணாய வித்மகே வஜ்ரஹஸ்தாய தீமகே தன்னோ ஐந்திரி பிரசோதயாத். ஓம் ஷியாம வர்ணாய வித்மகே சக்கரஹஸ்தாய தீமகே தன்னோ ஐந்திரி பிரசோதயாத். ஓம் க்ளீம் ஷௌம் ஹ்ரீம் சர்வ சௌபாக்கிய தேவி அருள் அனந்த ரூபி நாராயணி மம வசம் குரு குரு ஸ்வாஹா. ஓம் க்ளீம் ஷௌம் ஹ்ரீம் சர்வ சௌபாக்கிய தேவி அருள் அனந்த ரூபி நாராயணி மம வசம் குரு குரு ஸ்வாஹா. ஓம் க்ளீம் ஷௌம் ஹ்ரீம் சர்வ சௌபாக்கிய தேவி அருள் அனந்த ரூபி நாராயணி மம வசம் குரு குரு ஸ்வாஹா. போட சொல்லுங்க.
எல்லாரும் நீங்க நிறைய சுமங்கலிங்க இருக்கீங்க, குழந்தை பேர் எடுத்துக்கிறீங்க. இந்த பிரபஞ்சத்துக்கு நம்ம என்ன சொல்றோமோ அதை திருப்பி கொடுக்கக்கூடிய ஒரு சக்தி இருக்கு. அவங்களுக்கு திருமணமாகி 5 வருஷம் ஆகுது. கணவன் மனைவி அந்த கருத்து வேறுபாடுல ரொம்ப அன்பா அவர் கணவர் பார்த்துக்கிறதா அவங்க சொல்லியிருக்காங்க. ரொம்ப அன்பான வாழ்க்கையா தான் இருக்காங்க. அவங்களுக்கு ஒரு வாரிசு வேணும், வேற எந்த எங்களுக்கு எதிர்பார்ப்பும் இல்லை அப்படின்னு மனம் உருகி 2 நாளைக்கு முன்னாடி அழுதாங்க. இப்ப இங்க இருக்கிற எல்லாரும் நீங்க மனசார அவங்களுக்கு வந்து ஒரு குழந்தை பாக்கியம் வேண்டும் அப்படின்னு மனசார நீங்க வேண்டிக்கோங்க, அது அவங்களை நல்லதா போய் சேரும்.
எல்லாருமே பிரார்த்தனை பண்ணிக்கோங்க.
ஏன்னா இந்த பிரபஞ்சம் நம்ம என்ன கேட்கிறோமோ அது திருப்பி கொடுக்கும். அதனால நீங்க மனசார வேண்டிக்கோங்க. ஓம் சக்தி பராசக்தி, ஓம் சக்தி ஓம் சக்தி.
பராசக்தி பராசக்தி பராசக்தி. வராகி கலியுக தெய்வம். வராகி ராஜராஜ சோழன் காலத்துல இருந்தவங்க. வராகி இப்போ பாத்தீங்கன்னா ஒரு வருஷமா வராகி வழிபாடு வந்து ரொம்ப சிறப்பா இருக்கும் எல்லா இடத்துலயும். அது என்ன தாத்பரியம்னா, 4 யுகங்கள் இருக்கு. 4 யுகங்கள்ல 3 யுகங்கள்ல வந்து கொலை, கொள்ளை, அநியாயம் எதுவுமே இல்லை. ராஜநீதி நல்லா இருந்துச்சு, ராஜநீதி நல்லா இருந்துச்சு, மக்கள் நல்லா இருந்தாங்க, மக்கள் எந்த கஷ்டமும் இல்லாம இருந்தாங்க. ராஜ்ய பரிபாலனம் சிறப்பா நடந்துச்சு. மக்களுக்கு என்ன தேவையோ அது மன்னன் கரெக்டா கொடுத்துட்டே இருந்தான். அதனால மக்கள் கஷ்டமே இல்லாம துன்பமே இல்லாம நல்லா இருந்தாங்க. அந்த வராகிக்கு அப்போ அங்க வேலை இல்லை. வராகி வந்து மக்களோட கஷ்டங்களை நீக்கி அன்னை மாதிரி அரவணைச்சுக்க கூடிய சக்தி அந்த வராக தெய்வத்துக்கு இருக்கு. அதனால அவங்களுக்கு அப்ப அந்த வேலை இல்லாததுனால மக்களுக்கு எப்போ என்னோட தேவை அதிகமா தேவைப்படுதோ அப்ப நான் பூமியில இருந்து வெளிப்பட்டுடுவேன், எல்லாரும் என்ன தேடி வர ஆரம்பிச்சிருவாங்க அப்படின்னு சொன்னதுனாலதான் இப்ப வராக வழிபாடு வந்து அதிகமா இருக்கு. அப்ப வராகி வழிபாடு அதிகமா இருந்தா என்ன அர்த்தம்? ராஜ்ய பரிபாலனம் சிறப்பா இல்ல, மக்கள் ரொம்ப கஷ்டப்படுறாங்க, அந்த கஷ்டத்தெல்லாம் போய் அந்த வராக தெய்வத்திட்ட போய் வழிபடுறாங்க. அதனாலதான் வராக வழிபாடு வந்து ரொம்ப அதிகமா இருக்கு. இந்த வராகி அப்படிங்கிறவங்க வந்து ராஜராஜேஸ்வரியோட அந்த அரண்மனையில 64வது அரண்மனையில இருக்காங்கன்னு சொல்லுவாங்க. இந்த ராஜராஜேஸ்வரிக்கு படைத்தளபதி, ராஜராஜேஸ்வரிக்கு படைத்தளபதி தான் இந்த வராகி. இந்த வராகி வந்து அம்பாவோட பிருஷ்டம் பகுதியில இருந்து, பிருஷ்டம் அப்படின்னா அவங்களோட அழுக்கெல்லாம் எடுத்தா எப்படி வருமோ அதுதான். அந்த பிருஷ்டம் பகுதியில இருந்து உருவானவங்க இந்த வராகி. அம்பிகையோட மதி மந்திரி. சப்த கன்னிகள்லயே வந்து பெரிதும் போற்றப்படக்கூடிய சக்தி இந்த வராகத்துக்கு. இவங்களுக்கு பாத்தீங்கன்னா மிருக பலமும் மனித குணமும் உண்டு. ரெண்டு சக்தி நரசிம்மருக்கு இருக்கும். நரசிம்மர் வந்து சிங்க முகம் மனித உருவம். அதே மாதிரிதான் இங்க பன்றி உருவம், பன்றி முகம் மனித உருவம். அவங்களுக்கு அந்த கொம்பு பார்த்தீங்கன்னா அழகா இருக்கும். நீங்க அந்த வராகி வழிபட்டுட்டு அப்புறம் பன்றியை பாக்குறப்போ நமக்கு அருவருப்பு தோணாது, அவங்கள கையெடுத்து கூம்பணும்னு தோணும். நீங்க திருப்பி எங்க எப்பவாவது வராகி கோயிலுக்கு போகணும்னு தெரிஞ்சுச்சுன்னா அங்க பாத்தீங்கன்னா அந்த அந்த பற்கள் அவங்களுக்கு அழகா இருக்கும். அதால நம்மளை பார்த்து சிரிப்பாங்க. இந்த வராகியை கும்பிட்டோம்னா எல்லா சக்தியும் உங்களுக்கு கிடைக்கும். அவங்கள வர வச்சிடலாம்.
ஓம் ஷாமலாய வித்மகே ஹலஹஸ்தாய தீமகே தன்னோ வாராகி பிரசோதயாத். ஓம் ஷாமலாய வித்மகே ஹலஹஸ்தாய தீமகே தன்னோ வாராகி பிரசோதயாத். ஓம் ஷியாமலாய வித்மகே ஹலஹஸ்தாய தீமகே தன்னோ வாராகி பிரசோதயாத். சப்த கன்னிகைகள்ல கடைசி வர்றவங்க சாமுண்டி ஆகிய பத்ரகாளி. பத்ரகாளி எல்லாரும் அமாவாசைக்கு வந்திருந்தீங்கன்னா நான் சொல்லியிருப்பேன். பத்ரகாளியோட உருவம் பார்த்தோன்னே அப்படி பயங்கரமா இருக்கு, கபால மாலை சூட்டியிருக்காங்க அப்படின்னு, காளி நாக்க நீட்டிட்டு இருக்காங்க, நகங்கள்லாம் பெருசு பெருசா இருக்கு அப்படின்னு எல்லாரும் நினைப்பாங்க. பத்ரகாளி அப்படிங்கிறவங்க வந்து குழந்தை ஒரு 4 வயசு 5 வயசு குழந்தை பார்த்தீங்கன்னா அதுக்கு நல்லது தெரியாது, கெட்டது தெரியாது. அது என்ன தேவையோ அதை கொடுத்துட்டோம்னா நமக்கு உண்டானதை அந்த குழந்தை செஞ்சிடும். அந்த குழந்தைக்கு என்ன தேவையோ அதை நம்ம கொடுத்துட்டோம்னா என்ன வேணாலும் அந்த குழந்தை செஞ்சிடும். அதே மாதிரிதான் காளி. சில பேர் நல்லதுக்கு யூஸ் பண்ணிக்கிறாங்க, ஏவல் தெய்வமா யூஸ் பண்றாங்க. ஏவல் அப்படிங்கிறது என்னன்னா மனிதர்களை நல்வழிப்படுத்தக்கூடிய சக்தியா அவங்க அங்க இருக்கிறாங்க. அதனால மக்களுக்கு எப்பவுமே நல்லது தரக்கூடிய குழந்தையாதான் நம்ம பார்க்கணும். அது ஒரு அழகு. சின்ன குழந்தை நம்மளை பயமுறுத்தணும்னா என்ன பண்ணும்? நாக்கையும் கண்ணையும் நீட்டிட்டு ஆயான்னு முழிக்கும், பார்த்திருப்பீங்க இல்லையா? அதுதான் அந்த தெய்வம். அவதான் மகா காளியா இங்க வந்து உட்கார்ந்துருக்கா. அந்த மகா காளி அப்படிங்கிறவங்க வந்து ராஜராஜேஸ்வரியோட முழு சக்தி. ராஜராஜேஸ்வரி தான் பத்ரகாளி, பத்ரகாளி தான் ராஜராஜேஸ்வரி. அப்போ அந்த பத்ரகாளி காளி வழிபாடு ஆதி காலத்திலிருந்து இருக்கு. மனுஷங்களுக்கு அறிவு வர விலங்கினங்களா இருக்கிறப்பவே அந்த காளியோட வழிபாடு இருந்திருக்கு. அப்ப அந்த பத்ரகாளியை நம்ம வணங்கணும்னு வச்சுக்கோங்களேன், நீங்க என்ன கேட்டாலும் குழந்தையா நல்லது கெட்டதுன்னு பாராம எல்லாமே கொடுக்கக்கூடிய தெய்வம் அந்த பத்ரகாளி. அந்த பத்ரகாளியை குழந்தையா நினைச்சு நம்ம யாகத்துக்கு நம்ம வருவிக்கலாம். ஈஸ்வரனோட நெற்றி கண்கள்ல இருந்து உதிச்சவங்க இவங்க. சப்த கன்னிகைகள்ல சர்வ சக்தி, எல்லா சக்தியும் இருக்கிறது. இவங்களை கிருஷ்ணை அப்படின்னு சொல்லுவாங்க. கிருஷ்ணைனா கருப்புன்னு அர்த்தம். கிருஷ்ணரும் கருப்பு வண்ணத்துலதான் இருப்பாங்க. அதனால இவரை கிருஷ்ணைன்னு சொல்லுவாங்க. அதனால வழிபடலாம். இந்த சப்த கன்னிகைகள் வழிபாடுங்கிறது என்னன்னா குலதெய்வ வழிபாடு அப்படின்னு சொல்லுவாங்க. சில பேருக்கு அவங்களோட குலதெய்வம் தெரியாது. குலதெய்வம் தெரியாதவங்க சப்த கன்னிகைகளை வழிபட்டீங்கன்னா, வழிபட்டு ஒரு 7வது வாரத்திலேயே உங்க குலதெய்வம் தானாவே உங்களுக்கு தெரிய ஆரம்பிச்சிடும். அப்போ குலதெய்வ வழிபாடு இல்லாம இருந்தவங்க இந்த சப்த கன்னிகைகளை வழிபட்டீங்கன்னா குலதெய்வ வழிபாடு, குலதெய்வத்தை வழிபட்ட மாதிரி. இப்போ நான் சப்த கன்னிகைகளோட மந்திரத்தை எல்லாமே சொன்னேன், எல்லாருமே வேண்டி நின்னீங்க. அப்போ இப்போ என்னன்னா நீங்க எல்லாருமே உங்க குலதெய்வம் கோயிலுக்கு போயிட்டு வந்த பலன் கிடைக்கும் உங்களுக்கு.
ஓம் கிருஷ்ணவர்ணாய வித்மகே சூலஹஸ்தாய தீமகே தன்னோ சாமுண்டி பிரசோதயாத். ஓம் கிருஷ்ணவர்ணாய வித்மகே சூலஹஸ்தாய தீமகே தன்னோ சாமுண்ட பிரசோதயாத். ஓம் கிருஷ்ணவர்ணாய வித்மகே சூலஹஸ்தாய தீமகே தன்னோ சாமுண்ட பிரசோதயாத். இப்போ ஒவ்வொருத்தர் இந்த அமாவாசை யாகத்துக்கு வந்திருப்பீங்க. தொழில் பெருகணும், திருமண தடை நீங்கணும், நோய் தீரணும் அப்படின்னு சொல்லிட்டு அதுக்குண்டான மந்திரங்கள் சொல்ல போறேன். இன்னொன்னு என்னன்னா, உங்களுக்கு என்ன நோயோ என்ன பிரச்சனையோ அதை சொன்னீங்கன்னா கூட்டு வழிபாடு. கிறிஸ்டியானிட்டியில பார்த்தீங்கன்னா எப்பவுமே வந்து அந்த கூட்டு வழிபாடு அப்படிங்கிறது சிறந்தது. பைபிள்ல ஒரு வசனம் இருக்கும், எங்கே ஒருவர் இருவர் மூவர் கூடி ஜெபிக்கிறார்களோ அவர்கள் மத்தியிலே நான் வாசம் செய்வேன் அப்படின்னு பைபிள்ல இருக்கும். ஒருவர் இருவர் மூவர் கூடி ஜெபிக்கிறார்களோ அவர்கள் மத்தியிலே நான் வாசம் செய்வேன் அப்படின்னு கிறிஸ்து சொல்லியிருப்பார். அப்ப பாத்தீங்களா, அந்த கூட்டு வழிபாடுக்கு வந்து அவ்வளோ சிறப்பு. அதனாலதான் அந்த கிறிஸ்டியானிட்டிலையும் பாருங்க, முஸ்லிம்ஸ்லயும் பாருங்கன்னா அந்த கூட்டு வழிபாடு, அந்த மாஸ் பிரேயர் இருக்கும். அதுக்குண்டான பலன் வைப்ரேஷன் வந்து சதீஷ் சொன்ன மாதிரி பிரபஞ்சம் வந்து எதை கேட்டாலும் நமக்கு திருப்பி தரக்கூடிய ஒரு சக்தி இருக்கு. அதனால உங்களோட பிரச்சனைகளை சொல்லி அந்த பொருளை அதை போட்டீங்கன்னா நாங்க எல்லாருமே உங்களுக்காண்டி வேண்டி நிற்போம்.